அப்படிலாம் இருந்தாலும் எங்க வந்திருக்கான்? முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா என்றெடுத்து மருளையும் எங்கம்மா தோளுலையும் நெத்தி வேர்வை நித்தம் சொட்டி காட்டுலையும் எங்கம்மா மேட்டுலையும் நெத்தி வேர்வை நித்தம் சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி நீதான் சொல்லி தெரியணுமா? ஓ மாவோ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி, தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி, மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு, மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு, மாறிலையும் தோளுலையும் நான் உறங்க யானை கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தம் கொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி நீதான் சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி களை வெட்ட நெல்லரிக்க தகடிக்க நீ நடப்ப எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ கொடுப்ப, மாத்தி கட்ட இல்லாம இது ஏன்னு நீ இருப்ப எனக்கு சொப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ கொடுப்ப, எனக்கு தலைவலின்னா கண்ணீரை நீ வடிப்ப, ஊருபட்ட சாமி கும்பிட்டு திருநீர நீ முடிப்ப, உத்தமியா நான் படிக்க நீ ஓடாத நீ தேஞ்சியம்மா, உத்தமிய நான் படிச்ச நீயும் ஓடாடி தேஞ்சியம்மாவோ, ஓட்ட கல்லு மூக்குத்தியத்தான் அடகுல வச்சியம்மா. பெத்தவளே நீதான் என் கோயிலம்மா, பெத்தவளே நீதான் என் கோயிலம்மா. தியாகத்துக்கு தெய்வம் தான் நிகராகுமா. தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, காலத்துக்கு வறுமையில கலங்கி நின்னழுதனா, கரை சேர வேணுமுன்னு கடவுள நீ தொழுத. ஆசைப்பட்ட அத்தனையே சொல்லாம நீ மறைச்சனா, அளவரமா வளர ஆணி வேற நீ நினைச்ச. சுமதாங்கி கல்ல போல ஏ சமய தாங்கிக்கிட்ட, சோதனைய வேதனைய சுமந்து நீ சோகப்பட்ட. காலத்துக்கும் எப்பன் கூட சரிசமமா பாடுபட்ட, காலத்துக்கும் எப்பன் கூட சரிசமமா பாடுபட்ட. கல்லு போட்டு காலு போட்டு எனக்காக துன்பப்பட்ட. வட்டி கடன் வாங்கியிருந்தா அடைச்சி திருமம்மா. இந்த லால்குடி மாவட்டத்தில் தங்க வேலையா வட்டி கடன் வாங்கியிருந்தா அடைச்சி திருமம்மா. உன்னை பெத்த கடை எனக்கு தான் எப்படி திருமம்மா. பாசத்தை பட்டியல் போடணுமா, அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. பாசத்தை பட்டியல் போடணுமா, அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, மார்பிலையும் தோளுலையும் நான் ஊரங்க யானை கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் எட்டு ரத்தம் குட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, நீதான் சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? அடிய சகல சொன்ன போட்ட.